அதிகமாகி அந்த ஞானத்தன்மைக்கு போகும்போது அவர் என்ன பண்ணுவாங்க, சித்து விளையாட்டில் விளையாடுவாங்க. சில பேருக்கு அந்த சித்து சீர்படுத்தப்படவில்லை அப்படின்னா நிறைய சாமியார்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வித்தியாசமாக செயல்படுவாங்க. அதுதான் பித்தம் அதிகமாயிட்டால் சித்தம் கலங்கிவிடும். அப்பேற்பட்ட தன்மையில் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை இந்த முத்திரை. அப்போ அதை சமநிலைப்படுத்தி வைக்கும் போது தான் அந்த ஞானம் இது கிடைக்க தொடங்கும். இந்த முத்திரையின் மூலமாக நாம் என்ன பண்ண போறோம், நாம் நிலைத்த தன்மையை பெறப்போறோம். ஏன்னா இது மூலாசக்தியோட மூலாதாரம் யாருக்கு சீராக இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே தெளிவான வேலையை செய்வதற்கு சக்தி வாய்ந்தவர்கள். மூலாதாரம் சரியில்லை அப்படின்னா அவங்க தெளிவான வேலையை எதையும் செய்ய முடியாது. சரிங்களா? அப்போ நம்மளோட மூலாதாரத்தை ஆதாரமாக கொண்டு இந்த புற வாழ்க்கையில் எப்படி சிறப்பாக வாழ்வது, இந்த பூமியில் எப்படி நிலைத்த தன்மையில் வாழ்வது அப்படிங்கிறத குறிப்பிட்டு செய்யக்கூடிய தியானத்தை செய்ய போகிறோம். எல்லோரும் கைகளை முதல் மடக்கிட்டு சுண்டு விரலை மட்டும் மேலே நீட்டிக்கிங்க. எவ்வளோ தூரத்துக்கு வருதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்தால் போதும். சில பேருக்கு நேராக வரும், சில பேருக்கு இவ்வளோ தான் வரும். அதனால விரலை போட்டு கஷ்டமெல்லாம் படுத்த வேண்டாம். என்ன பண்ணுங்க, இடதுகை கொண்டு வந்து இப்படி கோர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதாவது மோதிர விரல், மோதிர விரல் சுண்டு விரல், மோதிர விரலை கொண்டு வந்து மோதிர விரலை நீட்டிக்கணும். இந்த மோதிர விரலை நீட்டிக்கிட்டு நீங்கள் இடது கையால் அப்படி கோர்த்து பிடிச்சிட்டு உங்களுக்கு நேராக அப்படி வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு இப்படி சாய்த்து வைத்தாலும் பரவாயில்ல, இழுத்து வச்சாலும் பரவாயில்ல. வயதானவங்களுக்கு இப்படி சாய்ச்சி வச்சுக்குவீங்க, வைத்துக்கிட்டு வச்சுக்குவீங்க. நீங்கள் வைத்துக்கிட்டு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அதனால எப்படி உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ சௌரியப்பட்டு உட்காந்துங்க. எந்த விதமான கஷ்டமும் இந்த தியானத்தில் நம்ம பண்ணக்கூடாது. ரொம்ப எளிமையாக செய்யணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த மோதிரத்தை பிடிச்சிக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுறோம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எப்பயுமே நம்ம மனசு நினைக்கும். நினைச்சிட்டு தான் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை செய்யணும். இப்போ இந்த முத்திரையை பிடிச்சிட்டு உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய இடத்துலலாம் நிலங்கள் எல்லாம் வெடிப்பு வெடிப்பாக இருப்பதாக நினைத்து பாருங்கள். பாலைவனமாக இருப்பதாக நினைச்சு பாருங்க. அந்த பாலைவனத்துல தண்ணீரே இல்லாமல் அப்படியே சூரிய ஒளி கொதிக்கின்ற மாதிரி தக தக தகன்னு இங்கே இருக்குமான்னு நினைச்சு பாருங்க. அப்படி நினைச்சு பார்த்துட்டு அதன் பிறகு அந்த இடத்தில் பசுமையை உற்பத்தி பண்ணுவதற்கு மழையாக பொழிந்து எங்கும் பசுமைக்கான காற்று வீசுவதாக நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை சூழ்ந்திருக்கிற எல்லா இடமும் பச்சை பசேல்னு புற்களை முளைப்பதாகவும் காடுகள் வளர்வது போல் வளர்வதாக நினைச்சு பாருங்க. அங்கு ஒரு விதை இருக்கிறது. அந்த விதையை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் மூச்சினை விட்டு வெளியேற்கிறீங்க இல்லையா, அந்த மூச்சு காற்று வெளிவரக்கூடிய மூச்சு காற்று அந்த விதையை போய் தாக்குகிறது. அந்த விதையை தாக்கியவுடன் அந்த விதையிலிருந்து மெதுவாக செடி முளைக்கிறது. அந்த செடி முளைக்க முளைக்க அது மரமாகிறது. உங்கள் மூச்சு காற்று வெளியே வர வர அது மரமாகி கொண்டே இருக்கிறது. அது மரமாகி பெரிய மரமாகி காய் கனி பழங்களை கொடுக்க தொடங்குகிறது. ஆண்டு முழுக்க பழங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை பார்த்து ரசித்து எடுத்து உண்டு மகிழ்ந்தீர்கள். இந்த நினைப்போடு நீங்கள் என்ன பண்றீங்கன்னா அந்த மரத்தை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வளர்ந்து நினைச்சுக்கிட்டு மூச்சை வந்து வெளியிட்டே இருக்கிறீங்க. அந்த விருட்சம் முழுமையாக வாழ்ந்து முடிச்ச உடனேவோ நீங்கள் முழுக்க முழுக்க உங்கள் மூச்சின் மீது மட்டுமே கவனம் வைத்து கண்களை மூடி அமர்ந்திருக்கிறீங்க.
இந்த விருட்சம் எப்படி நிலைத்த தன்மையோடு இருந்து தன் சக்தி நிலைப்பாட்டை கொடுக்கிறதோ அதே போல நீங்களும் நிலைத்த தன்மையிலிருந்து சக்தி நிலைப்பாட்டை கொடுப்பதற்கான சக்தி வந்து இதை நினைச்சு பார்க்கும்போது உங்களுக்குள்ள கிடைக்க தொடங்கும். நீங்கள் எங்கே அந்த விதையை பார்த்தீர்களோ அந்த விதை உங்களுக்குள் இருக்கக்கூடிய விதை, அந்த விருட்சம் உங்களுக்குள் வரக்கூடியது. நீங்களே விருட்சமாகி பலவிதமான கனிகளை இந்த உலகத்துக்கும் கொடுக்கக்கூடிய சக்தியாக மாறியிருப்பீங்க. அப்படி மாறக்கூடிய ஒரு அற்புதமான பேராற்றலை கொடுக்கக்கூடியதாக இந்த மோதிர விரல் தியானம் அப்படிங்கிறது உங்களுக்கு செயல்பட தொடங்குது. இந்த மோதிர விரல் தியானத்தை நீங்கள் பிடித்துக்கொண்டு மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடவும், மெதுவாக இழுத்து மெதுவாக விடவும். மூச்சை மெதுவாக விட்டுட்டு உங்களுடைய உள்ளங்கையில லேசான சூடை உணர்ந்தவுடன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கைகளை விடுவிச்சுக்கிறீங்க. விடுவிச்சு நீங்கள் இடது கை விரலை பிடிக்கிறதுக்கு கண்களை திறந்து வந்து இடது கை விரலை பிடிக்கிறீங்க. இடது கை மோதிர விரலை வலது கை கொண்டு பிடிச்சிக்கிட்டு அப்படியே உங்களுடைய அந்த அற்புதமான ஆனந்தமான சந்தோஷமான நிகழ்வுல மனசுல நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி உட்காந்துக்கிறீங்க. கண்ணை மூடி அப்படியே உட்காந்துக்கிறீங்க. ஒரு 5 நிமிடம் கழித்து இந்த விரலை விடுவிச்சிடுறீங்க. இப்போ நாம் உடம்புல ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்தணும், அதுக்கப்புறம் எண்ணத்தை சுத்தப்படுத்தணும், அப்புறம் இறைவனை உள்ளே கொண்டு வரணும். இப்போது நம்மளுடைய நிலைத்தன்மையில் நாம் வந்து நிலைத்தன்மையை உருவாக்கி நம்மளே நமக்குள்ள வெளிச்சத்தை வளர வச்சிருக்கோம். நமக்குள்ள இருக்க வெளிச்சத்தை வளர வச்சிருக்கோம். அந்த வெளிச்சம் என்பது என்ன அப்படின்னா, நம்ம முதுகு தண்டு வழியாக கிளம்பி செல்லக்கூடிய நரம்பு தான் போய் இந்த மூளை இருக்குது இல்லையா, இந்த மூளை திறன் தான் அந்த மிகப்பெரிய வெளிச்சம். அதுதான் காய் கனி எல்லாத்தையுமே கொடுக்க போகுது. அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறமா நம்ம பண்ண போகிறது என்னன்னா, எல்லாத்தையும் முடிச்சோன்னா எப்படி இருப்போம்? சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். நம்ம மட்டும் மகிழ்ச்சியா இருந்தால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கிறதும் மகிழ்ச்சியா இருக்கணும். அப்பதான் என்ன பண்ணுவோம், நம்ம மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்கும். அந்த தன்மைக்கு போகக்கூடிய தியானத்தை பண்ண போகிறோம். அதுதான் சுண்டு விரல் தியானம். இந்த சுண்டு விரல் தியானத்தை பண்ணும்போது சுண்டு விரலை இப்படி நீட்டி வச்சுக்கணும். கைகள் இப்படி வச்சுட்டு வலது கையை வச்சுக்கிறீங்க. வலது கையை வச்சுட்டு இடது கையை கொண்டு வந்து நீங்கள் சுண்டு விரலை பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு நீங்கள் இது போல் பிடிச்சிக்கிட்டு உள்பக்கமாக திருப்பி வச்சு கண்களை மூடி அமர்ந்துக்கிறீங்க. மூச்சினை மெதுவாக இழுத்து மெதுவாக விடவும், மெதுவாக இழுத்து மெதுவாக விடவும். இப்படி மூச்சினை மெதுவாக இழுத்து மெதுவாக விட்டுட்டு இந்த சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அன்பாக இருப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறதா நினைச்சுக்கணும். உங்கள் மீதே நீங்கள் உங்களுக்கான அன்பினை கொடுப்பதாக நினைச்சுக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு எதிர் வீட்டில், பக்கத்து வீட்டில், உங்களுடைய சுற்றம், நட்பு எல்லோருமே உங்கள் மீது அன்பு காட்டுவதாக நினைச்சுக்கணும். எல்லோர் மீதும் நீங்கள் அன்பு காட்டுகின்றீர்கள், அவர்களும் உங்கள் மீது அன்பு காட்டுறாங்க. உங்களுக்கு கணவன் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றால் கணவன் நினைச்சுக்கலாம், மனைவி மீது என்றால் மனைவி நினைச்சுக்கலாம், பிள்ளை மீது என்றால் பிள்ளை நினைச்சுக்கலாம். இப்படி யார் மீதெல்லாம் அன்பு காட்ட வேண்டுமோ அவங்க எல்லாத்தையும் என்ன பண்றீங்க, மனசுக்குள் நினைச்சுக்கிட்டு கண்களை மூடி அப்படியே அமர்ந்து கற்பனையில அன்பு காமிக்கிறீங்க.
ஒரு கடல் அருகில் இருப்பதா நினச்சிக்கணும். நீங்கள் கற்பனையில் கடல் அருகில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அந்த கடல் அலை கரைக்கு வருது, மறுபடியும் கடலுக்குள்ளே போகுது. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் அமைதியாக மூச்சினை கவனிச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. இந்த கடல் அலை வெளியே வரும்போது அன்பை கொடுக்கிறது, மறுபடியும் உள்ளே செல்லும்போது பேர் அன்பு இருக்கக்கூடிய கடலுக்குள்ளே வந்து போகுது. இப்போது அன்பை உள்வாங்குது, அதுக்கப்புறம் அன்பை கொடுக்குறது, ரெண்டு பேரையும் செய்யுது. வெளியே வரும்போது அன்போடு வருகிறது, திரும்பி போகும்போது அன்பை அதிகமாக கொண்டு போகுது. இந்த மாதிரி நினைப்புல அந்த கடல் அலை போல நீங்கள் அன்பை கொடுத்து அன்பினை கடல் போல பெறுறீங்க அப்படின்னு நினச்சிக்கணும். அன்பினை கடல் போல பெறுறதா நீங்கள் நினச்சி அப்படியே உட்காந்து அந்த கடல் அலையை ரசிச்சுக்கிட்டே இருந்தீங்க. ரசிக்க ரசிக்க உங்கள் உடலெங்கும் வந்து அன்பின் பேரலை பெருகி அற்புதமான ஆனந்தமான நிகழ்வை நீங்கள் உணர்வீங்க. அதில் அப்படியே மூச்சை கவனிச்சுக்கிட்டு கடலை ரசிக்கிட்டே உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்க உட்காந்துருக்க உங்களை சுற்றி உள்ள எல்லோரும் அன்பானவர்களாக மாறுவது உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உடல் உள்ளுறுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உறுப்புகளுமே அன்பால் நிறைந்திருந்து அது தன்னைத்தானே புதுப்பிக்கக்கூடிய வேலையை செயல்பட தொடங்கும். பித்தப்பையுடைய தன்மை அப்படிங்கிறது சீர்பட தொடங்கி சிறுநீரகம், இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சீரான இயக்கம் வந்து ஓடத் தொடங்கும். இந்த சுண்டு விரல் அப்படிங்கிறது இதயத்தோடு சம்பந்தப்பட்டது. இதயம் நிரம்பி வழிந்து அன்பினை ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா நுரையீரல் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி இதயத்திற்கு கொடுத்த உடனே அங்கிருந்து உடலெங்கும் ரத்தத்தை இதயம் வந்து அனுப்பும். அப்படி இதயம் முழுக்க அன்பு பெருகி உடலெங்கும் அனுப்பி உங்கள் உள்ளத்தினையும் உடலையும் சீர்படுத்தி நலமாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தியான முத்திரை தான் இந்த சுண்டு விரல் தியான முத்திரை. இப்படியே மூச்சினை மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியிடுறீங்க. மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியிடுறீங்க. கடல் அலையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு உங்களுக்குள்ள வந்து அந்த அன்பின் பேரலை வந்து இதயத்தின் ஓரத்தில் பருவதை உங்களால் உணர முடியுது. உடலெங்கும் குளிர்ச்சி அதிகமாகாமல் சமநிலை பற்றின குளிர்ச்சியை, அந்த குளிர்ச்சி என்னன்னு சொல்றது, அந்த குளிர்ச்சி வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதை விவரிக்கிறதுக்கே வார்த்தை இருக்காது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை உணர்றீங்க. சிலருக்கு அன்பில் இருக்கும்போது கண்ணில் நீர் வடியும். அப்படி யாருக்காவது கண்ணில் நீர் வந்துச்சுன்னா இன்னும் அற்புதமான விஷயம் அர்த்தம். அப்படி அந்த முத்திரையை பிடிச்சிட்டு மெதுவாக இடது கையை விடுவிக்கிறீங்க. விடுவிச்சுட்டு இடது கை சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு இடது கை சுண்டு விரலை மெதுவாக கண்ணை திறந்துக்குங்க. கண்ணை திறந்து இடது கை சுண்டு விரலை நீட்டி அதை வலது கையில பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அமைதியாக உட்கார்ந்து அப்படியே அந்த அன்பை ரசிக்கிறீங்க. இந்த அன்பை ரசிக்கும் போது உங்களுக்குள்ள வந்து அந்த கருணை அப்படிங்கிறது கசிஞ்சு வெளியே வரப்படும்.
இதை அப்படியே பிடிச்சி அந்த கருணையோடு இருக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை நீங்கள் நிதானமாக கவனிச்சுட்டு வர்றீங்க. அப்புறமா நீங்கள் விரல்களை விடுவிச்சுக்கிறீங்க. இப்போ ரெண்டு கையை விரிச்சிருங்க. எல்லோரும் கண்களை திறந்து கொள்ளுங்கள். இன்று நாம் வந்து இந்த 5 விஷயமான தியானம் சொல்றோம் இல்லையா? இந்த 5 விஷயத்தில் முதல்ல வந்து உடம்பை சுத்தப்படுத்தணும், அடுத்து மனசை சுத்தப்படுத்தணும், அதுக்கப்புறம் இறைவனை நமக்குள்ளே வந்து கூட்டு வந்து கொஞ்சம் இறை பேராக்கு நம்ம அப்படியே தங்க வச்சோம். அதன் பிறகு நாம் நினைத்த தன்மையை பெறுவதற்கான விஷயத்தை நம்ம பூலோகத்தில் செஞ்சோம். அதன் பிறகு நாம் இதில் வாழும்போது பிரபஞ்ச பேராற்றல அன்பினை வந்து முழுமையாக எல்லோருக்கும் போய் சேரும்படி கொடுத்துருக்கிறோம். அப்படி சேர்ந்து திரும்ப வந்து கடல் போல நாம் கடலாக மாறி திரும்ப அன்பை வந்து வாங்கிக்கிறோம். அதுக்கான விஷயம் செஞ்சிருக்கிறோம். இதில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அன்பை செய்யும்போது நிச்சயமாக நிறைய பேருக்கு கண்கள் விம்மி கண்ணீர் வரும். வந்ததுன்னா சந்தோஷமாக அதை வந்து சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா இது இப்படி ஆழமாக நிதானமாக பண்ணோம்னா நிச்சயமாக அது நடக்கும். இந்த பயிற்சி முறையை நீங்கள் செஞ்சு முடித்த உடனேயுமே உங்களுக்குள்ளே வந்து அவ்வளோ தூரத்துக்கு பேராற்றல் நீங்கள் வந்து உணர முடியும். இந்த பயிற்சியை மொத்தமாகவும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்கு எது தேவையோ, எனக்கு அன்பு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அன்பனை மட்டும் செஞ்சுக்கலாம். எனக்கு நிலைத்த தன்மை, பதவி, பணம் அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் மோதிர விரலை பிடிச்சி செஞ்சுக்கலாம். எனக்கு இறைவனோடு சேர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நான் நினைக்கிற காரியம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நடுவில் செஞ்சுக்கலாம். என் எண்ணமெல்லாம் தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிற போது நீங்கள் ஆள்காட்டி விரல் தியானத்தை செஞ்சுக்கலாம். என் தேகம் முழுக்க ஆரோக்கியம் இருக்குன்னு நினைக்கிற போது நீங்கள் கட்டை விரல் தியானத்தை செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்படி 5 விரலையும் வைத்து நீங்கள் தியானம் செய்ய வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதனை ஒவ்வொரு விரலையும் தனித்து இதை வந்து இறைவன் வந்து எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு புத்தகம் வாங்கியிருக்கிறேன். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது வந்தது. ஐயா சொல்லுங்க.
ஐயா டைம் டைம் சரி.
நன்றிங்க. அதான் முடிஞ்சுங்க. அத்தனையோ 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 வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 16 வருடத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது இந்த ஜெய் குருவி அப்படிங்கிறத எழுதியிருந்தாரு. அதை படித்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தியானத்தன்மையில போய் உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை உணர்ந்து தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நான் படித்ததை அப்படியே சொல்ல, அது அப்புறம் அற்புதமாக வேலை செய்யும். அதனால எல்லாரும் பயன்படுத்துங்க. நான் விரிவாக ஒரு நாள் மறுபடியும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்ப்போம். இந்த வாய்ப்பினை அளித்த குணபாலன் ஐயாவிற்கும் இந்த காலை சக்கரத்திற்கும் இந்த இதை பார்த்து ரசித்த பயன்படுத்தி கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி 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 நன்றி. வணக்கம் ஐயா.
நன்றி ஐயா. சிறப்பான முறையில் பஞ்சபூதம் கூடிய தியான ஓட்டம் ஐயா ஜெய்கணேஷ் அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். வாழ்க.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
நன்றி.